அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புல்லு கொழுக்கட்டை. இது கீழக்கரையுடைய ஸ்பெஷல். இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ புல் வாங்கிக்கிருவோம். அதை வந்து நம்ம கழுவி தான் இப்போ சுத்தம் பண்ணி எடுக்க போகிறோம். எதுக்காக கழுவுறோம் அப்படின்னா அதில் தூசிகள் இருக்கும், இன்னும் ஒன்று புல்லில் வந்து கல் இருக்கும். அதை நம்ம கழுவுனா மட்டும்தான் அந்த கல்லையும் நீக்க முடியும், அந்த தூசியையும் நீக்க முடியும். அதுக்காக நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம். புல்லை நம்ம ஊற வச்சிடக்கூடாது. நம்ம கழுவுனதாடையே இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு நம்ம வடிய வச்சிடணும். தண்ணி வடியங்காட்டிலும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். தண்ணி வடிஞ்சதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டில் நம்ம இந்த புல்லை கொட்டிக்கிடுவோம். நல்லா காய வைக்கிறதுக்காக. இதை வந்து வெயிலில் காய வச்சா ஒரு 1 ஹவர், நல்ல வெயிலாக இருந்துச்சுன்னா 1 ஹவரில் காஞ்சிரும். இதுக்கு ஈரமாக இருக்கக்கூடாது, ட்ரை ஆனால் தான் நம்மளால் அரைச்சி எடுக்க முடியும். நான் வெயிலில் தான் காய வச்சு எடுத்தேன். எவ்வளோ சூப்பராக காஞ்சிருச்சு. இந்த மாதிரி தான் ட்ரையாக இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி சத்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிறணும். ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக. அப்போது தான் புல்லு கொழுக்கட்டையோடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் காட்டுறேன்ல, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம காய வச்ச புல் நல்லா ட்ரையாக இருந்தால் தான் இந்த மாதிரி அரைச்சி எடுக்க முடியும். கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் நம்ம அரைக்கும் போது கட்டியாக தான் மாறும், இந்த மாதிரி ட்ரையாக இருக்காது. அரை கிலோ புல்லுக்கு மீடியம் சைஸ் தேங்காய் ஒன்று சேர்த்துக்கிட்டால் போதும். அதை இந்த மாதிரி துருவி வச்சு நம்ம அது கூட இப்போ சேர்த்துக்கிற போகிறோம். 200 கிராம் வெல்லம். புல்லு கொழுக்கட்டைக்கு நம்ம வெல்லம் சேர்க்கலாம், கருப்பட்டியும் சேர்க்கலாம். நான் வெல்லம் தான் சேர்க்குறேன். இந்த வெல்லத்தை நல்லா இடித்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்மளுக்கு பாகு தான் நம்மளுக்கு முக்கியம். அப்போ தான் புல்லு கொழுக்கட்டை நம்மளுக்கு டைட்டாக பிடிக்க முடியும். வெல்லம் கரைஞ்சி வர்ற வரைக்கும் அரைச்சி வச்சோம்ல மாவு, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துக்கிட்டு நம்ம துருவி வச்சோம்ல அந்த தேங்காயும் அது கூட சேர்த்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணுவோம். மாவும் தேங்காயும் நல்லா சேரட்டும். சேர்ற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போது மாவும் தேங்காயும் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ பார்த்தாலே தெரியுது, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இட்லி அவிப்போம்ல, அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நான் காட்டுறேன்ல, இதை வந்து பெரட்டி போட்டு நம்ம இது மேலே தான் இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை வச்சு அவி வைக்க போகிறோம். இது மேலே நாங்கள் இடியப்பத்தட்டுன்னு ஒன்று சொல்லுவோம். அது வந்து பனை ஓலையில் பின்னுவாங்க. அதை தான் இப்போ நம்ம இது மேலே தூக்கி வைக்க போகிறோம். இந்த மாதிரி தான் நாங்கள் பெரும்பாலுமே கொழுக்கட்டை அவிப்போம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஏன்னா இது உங்களுக்கு ஓலை தானே, அதனால் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ அது கொதிக்கட்டும். இப்போ பாகுமே நமக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த பாகுக்கு கம்பி பதம் தேவையில்லை, கம்பி பதமும் வரவும் கூடாது. நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிரோம். இப்போ நம்மளுக்கு தெரியாமலேயே வந்து அந்த பாகு பதம் வந்து கம்பியாக மாறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றி அதை பாகு பதத்துக்கு மாற்றிக்கிறணும். எப்போவுமே கம்பி பதத்தை நம்ம புல்லு கொழுக்கட்டைக்கு சேர்த்துடக்கூடாது. இப்போது மாவு மேலே ஒரு வடிகட்டி வச்சு இப்போ இந்த பாகுவை நம்ம அதில் வடித்து ஊற்றுறோம். ஏன்னா எப்படி தான் இருந்தாலுமே அதில் சின்ன சின்ன தூசிகள் எல்லாமே இருக்கும்.
அதனால் நம்ம வடிகட்டி ஊற்றுறது பெட்டர் தான். இப்போது இந்த மாவை எப்படி கிண்ட போகிறோன்னா, கரண்டியோடைய அடிபாகத்தை வச்சு தான் கிண்டணும். ஏன்னா நம்ம பாகு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் கை வச்சு நம்ம பண்ண வேணாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம கிண்ட கிண்டவே சூப்பராக மிக்ஸ் ஆயிரும். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ அழகாக அந்த பாகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவு கூட மிக்ஸ் ஆயிரும். இப்போதைக்கு நம்ம கை யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ பார்த்தாலே நல்லா தெரியுது, நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவள்ளி கையில் நம்ம டைட்டு கொடுக்கும்போதே, உருண்டை பிடிக்கும்போதே நல்லா டைட்டாக உருண்டை பிடிக்க வரும். இந்த மாதிரி தான் நம்ம பாகு காய்ச்சி ஊற்றும் போது நல்லா சூப்பராக வரும். இதே மாதிரியே எல்லா மாவுகளையும் நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சி நம்ம அந்த இட்லி சட்டியில் வைக்க போகிறோம். கீழக்கரையுடைய ஸ்பெஷலில் இந்த புல்லு கொழுக்கட்டையும் ஒன்று. இதுவுமே எல்லாருமே இப்போ வீட்டுக்கு வீடு செஞ்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. 1/4 கிலோ 50 100 அந்த மாதிரி தான் இப்போ விற்கிறாங்க. அதை நம்ம வீட்டிலையே சுத்தமாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலாங்கிறத தான் இப்போ நான் காட்டுறேன். இந்த புல்லு கொழுக்கட்டையை நம்ம வந்து சுட சுட சாப்பிட்றத விட நல்லா ஆற வச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்படியே எல்லா மாவையும் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருவோம். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணியுமே நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த தட்டு மேலே தான் நம்ம ஒவ்வொரு உருண்டையாக நம்ம அடுக்கி வைக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம எவ்வளோ நேரம் நம்ம வேக போடணும் அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் போதும் இது வேகிறதுக்கு. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஆவி வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிறோம். ஆவி வர்றது நமக்கு நல்லாவே தெரியும். லோ ஃப்ளேமில் மாற்றி ஒரு 15-20 நிமிஷம் நல்லா வேகட்டும். நான் ஒரு 20 நிமிஷம் கழித்து தான் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சூப்பராக வெந்திருந்துச்சு. எப்படி நம்மளுக்கு வெந்தது தெரியும்னா வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம ஒரு கத்தியை வச்சு தான் குத்தி பார்த்தேன். வேகலைன்னா கண்டிப்பாக உடஞ்சிரும். நல்லா வெந்திருந்ததுனால உடையலை. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருவோம். நல்லா கொழுக்கட்டை ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது குறைஞ்சது 2 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், எதுவுமே ஆகாது. இது ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட. எங்கள் ஊரில் இது செய்கிறதுக்கு கூட அவங்களுக்கு முடியலை, அதனால் கடையில் வாங்கி சாப்பிட்றாங்க. நம்ம வந்து இதை வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத தான் இப்போ உங்ககிட்ட காட்டினேன். இது ஈஸியான மெத்தடு தான் நம்ம செய்கிறது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.